தேவை என்னதென்பதை என் தேவன் அறிந்திருக்கிறார். என் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை நான் உனக்கு தருவேன். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். இத்தனை வார்த்தைகள். விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். மத்தேயு 21:22, மத்தேயு 7:7, யோவான் 14:14. அவற்றை கேட்டா அவர் கொடுப்பேன்னு வாக்குத்தத்தம். அப்படிங்கும் போது என் தேவைகளை அவர் சந்திப்பார். நான் இன்னொரு மனுஷனை இன்னொரு ஆப்ஷனை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. முழங்கால நம்பாதவன் தான், ஜெபத்தை நம்பாதவன் தான், ஜெபிக்க திராணி இல்லாதவன் தான், ஜெபிக்க முடியாதவன் தான், ஜெபிக்கிறதற்கு கோழை தான். மனுஷனுக்கு முன்னால கையேந்தணும், மத்தவனுக்கு முன்னால கை நீட்டணும். ஜெபத்தின் வலிமையை அறிஞ்சவன், முழங்கால முடக்குனா என் தேவன் எப்படி செயல்படுவார் என்கிற அறிவுள்ளவன். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். ஜெபத்தை குறித்த அறிவு, தேவ பிரசன்னத்தை குறித்த அறிவு, முழங்கால குறித்த அறிவு. அவர் சொல்றார்ல 46:10 சங்கீதத்துல, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜெபம் 10ல ஒரு ஆப்ஷன் கிடையாது. ஜெபம் மட்டும்தான் வெற்றிக்கு அஸ்திபாரம். ஜெபம் பதிலை தரும், ஜெபம் மாற்றத்தை தரும், ஜெபம் தூதனை இறங்க பண்ணும், ஜெபம் சூழ்நிலையை மாற்றும், ஜெபம் எதிரிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும்.